தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்பாக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் சானுடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழையை தரும், எத்தனை நாட்களுக்கு தமிழகத்திற்கு மழையை தரும் என்பது தொடர்பாக பேசுவதற்காக தனியார் வானிலையாளர் பிரதீப் ஜான் நம்முடைய இருக்கிறார். அவரிடம் இது தொடர்பான கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு, இது எத்தனை நாட்களுக்கு மழையை தரும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழையை தரத்துக்கு இருக்கு சார்?
காற்றழுத்த பகுதியானது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மத்திய வங்கக்கடல், அதாவது நம்ம தமிழகத்துக்கு வட தமிழகத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி, அதாவது நம்ம வங்கக்கடல்ல உருவாகிறத பாக்குறோம். ஸோ இது வந்து மேலும் வலுவடைந்து நம்ம அந்தமான் பக்கத்துல வந்து ஒரு புயல் சின்னமாக மாறி அப்புறம் புயலாக மாறி இது வந்து அப்படியே பங்களாதேஷ்க்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்ல ஒரு தீவிரமடையும் போது நமக்கு படிப்படியாக மழை குறையும். பட் இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து மான்சூன் விண்ட்ஸை புல் பண்றதுனால இன்னைக்கு வந்து உள் மாவட்டங்கள்லாம் நமக்கு வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென்பகுதி, அதாவது தென் கேரளா மற்றும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், ஸோ இங்க வந்து கனமழையிலிருந்து மிக மழை, பர்டிகுலரா அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல கனமழையிலிருந்து மிக கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க இன்னைக்கும் நாளைக்கும் தமிழ்நாடு முழுக்கதுமே கொடுத்திருக்காங்க.
எந்த மாவட்டத்துக்கு?
இது எப்படி சார் இருக்கும்?
சரி, ஆரஞ்சு அலர்ட்னா என்ன, நம்ம ரெட் அலர்ட்னா? ஆரஞ்சு அலர்ட்னா ஒரு சில பகுதிகளில் 115 மில்லிமீட்டர்ல இருந்து 200 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யதான் இருக்கு. ஸோ இது எங்க வேணா பெய்யலாம். ஸோ நாங்க மோஸ்டா யோசிக்கிறது கன்னியாகுமரி பகுதியில் இது பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேத்தி மாதிரி உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே நமக்கு வந்து கனமழை பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாக்டா எதுன்னு பிக் பண்ண முடியாது. பட் இன்னைக்கும் உள் மாவட்டங்களுக்கு நமக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென் தமிழகத்துல நம்ம கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இந்த காற்றழுத்த பகுதி இங்கிருந்து அப்படியே தமிழகத்திலிருந்து விலகி அப்படி மேலே செல்லும் போது அந்த காற்று நீர்ப்பு, ஸோ இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுனால அந்த மான்சூன் வின்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்குது. அதோட ஈரப்பதமானது வந்து கரெக்டாக அந்த கன்னியாகுமரி, ட்ரிவாண்ட்ரம், கொல்லம் இந்த பகுதியிலெல்லாம் நம்ம படுறதை பார்க்குறோம். ஸோ அங்கே வந்து கனமழையிலேருந்து அதிக கனமழை நம்ம பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறோம். மற்ற இடங்கள்ல இப்பெல்லாம் நேற்றுக்கெல்லாம் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி மழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு, அதாவது இன்னைக்கு ஒரு நாள், இன்னையிலேருந்து நாளை காலையில் வரைக்கும் நமக்கு சான்ஸ் இருக்குது. மேபி மேற்கு திசை காற்று வந்த பிறகு இப்போ கிழக்குலேருந்து நம்ம கடல் பக்கத்துலேருந்து மேகம் வரதை பார்க்குறோம். ஒன்ஸ் புயல் உருவான பிறகு நமக்கு மேற்கு திசை காற்று வலுவடையும். அப்பயும் ஏதாவது ஒரு சில வெப்பசலன மழை பெய்யலாம். பட் அடுத்து இன்னைக்கும் நாளை காலையில வரைக்கும் இப்போ இன்னைக்கும் ஆங்காங்கே மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நேற்றுக்கு எப்படி ஆங்காங்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம் பெஞ்சதோ அந்த மாதிரி ஸ்பெல்ஸ் பெய்யறதுக்கு இன்னைக்கும் வாய்ப்பு இருக்கு.
சார், நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டிற்கு புயல் வருமா சார் இதனால?
இல்லைங்க, இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி. ஸோ இங்கிருந்து வர காற்று வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம அந்தமான்ல வந்து மான்சூன் தொடங்கி இருக்கிறத பாக்குறோம். ஸோ மேற்கு திசை காற்று இருக்குது, அப்படியே மேலே எடுத்துக்கொண்டு தான் போகுமே தவிர அப்படி திரும்பி வளைஞ்சு நம்ம சென்னைக்கு இல்லை தமிழகத்துக்குலாம் வரதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஸோ இன்னும் வலுவடை நேரத்தில் நமக்கு மழை தாக்கம் குறையும். எக்ஸப்ட் தென் தமிழகத்தில் தவிர மற்ற எல்லா பகுதியிலுமே மழை படிப்படியாக நமக்கு வந்து 23ஆம் தேதியிலிருந்து நமக்கு குறைய இருக்கு. ஸோ இன்னும் அடுத்த 2 நாட்கள் உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. பட் 23ஆம் தேதி 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்கள் அது வால்பாறை மற்றும் நீலகிரியும் நம்ம சேர்த்துக்கலாம். மற்ற இடங்களில் வெப்பசலனம் சார்ந்த மழை எல்லாம் வந்து படிப்படியாக குறையும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், கடல் கொந்தளிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பு அதிகமா இருக்கும் சார்?
ரெண்டு சைடும் பார்க்குறோம். ஒன்று நம்ம ஸ்டார்ம்ஸ், நம்ம மான்சூன் வின்ஸ் வரதே நம்ம ஒரு சர்ஜாக பார்க்குறோம். ஸோ தென் தமிழகத்தோட கேரளா மற்றும் கன்னியாகுமரி அங்கேயும் நம்ம கடல் கொஞ்சம் இதுவாக இருக்கிறத பார்ப்போம். வட நம்ம தமிழகத்தை ஒட்டி உள்ள கடலோர மாவட்டங்களும் நம்ம கடல் சீற்றம் இருக்கிற மாதிரி நம்ம பார்ப்போம்.
நன்றி சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் வீரகுமார்.